வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பொங்கல் பண்டிகை முடிஞ்சிருச்சு. தொடர்ச்சியாகவே குடியரசு தினமும் கொண்டாடப்பட இருக்கிறது. அதனால் 3 நாள் விடுமுறை அப்படிங்கிறது நிச்சயமாக எல்லாருக்கும் இருக்கும். சனி ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமை ஆகிய 3 நாள் விடுமுறைக்கு எல்லாருமே சொந்த ஊருக்கு வந்திருப்பாங்க. எல்லாரும் அப்படின்னா பொங்கல் பண்டிகை அளவுக்கு கிடையாது, ஓரளவுக்கு வந்திருக்கலாம். அப்படி வந்துட்டு திரும்பவுமே சென்னை செல்லணும் அப்படின்னா சிறப்பு ரயில் இருக்கிறதா அப்படின்னு கேட்டால் ஒரு சிறப்பு ரயில் இருக்கிறது. வழக்கமாக இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில்கள் ஒன்று தாம்பரம் வரைக்கும் இயக்கப்படும், அல்லது எக்மோர் வரைக்கும் இயக்கப்படும், சில நேரங்களில் சென்ட்ரல் வரைக்கும் இயக்கப்படும். ஆனால் ஒரு புதிய முயற்சியாக சென்னை கடற்கரை வரைக்குமே ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள்லையும் நம்ம இறங்கிக்க முடியும். ஆமாம், வர்ற 26ஆம் தேதி திங்கட்கிழமை இரவு 9:35 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது புறப்படுகிறது. எங்கிருந்துனா கன்னியாகுமரியில் இருந்து புறப்படுகிறது. ட்ரெயின் நம்பர் 06136 அப்படிங்கிற நம்பரில் கன்னியாகுமரியிலிருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர் வழியாக விருத்தாச்சலம், விழுப்புரம் போய் அங்கே இருந்து சென்னை எழும்பூரையும் கனெக்ட் பண்ணி சென்னை பீச் வரைக்குமே இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயில் போய் சேரக்கூடிய நேரம் மறுநாள் 27ஆம் தேதி காலையில் 10:15 மணிக்கு சென்னை பீச்சை சென்றடையும் அப்படிங்கிற தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. இது திருச்சி கோட்டத்தின் சார்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. சரி, இது ஒன்வே சிறப்பு ரயிலா அப்படின்னு கேட்டால் இல்லை. நேற்றே இந்த ட்ரெயினானது சென்னை எழும்பூரில் இருந்து புறப்பட்டு கன்னியாகுமரி வரைக்கும் வந்துருச்சு. ஸோ அப்படி வரக்கூடிய ரயில் ஒரு நாள் அங்கே காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை கன்னியாகுமரிக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ரயிலானது ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அங்கே வெயிட் பண்ணும். திங்கக்கிழமை தான் மீண்டும் அங்கிருந்து புறப்பட போகிறது. ஆக குடியரசு தினத்திற்கு தென் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் வந்திருந்தால் அவர்களுக்கு ட்ரெயினில் இடம் இல்லை என்றால் இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். இந்த சிறப்பு ரயிலுக்கான எண் 06136. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்கள்.